Hello, welcome to our channel Aachi Malarkodi. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சேனலில் கார்த்திகை திருநாளுக்கு செய்கிற அவல் பொரி எப்படி செய்யறதுனா செஞ்சு காமிக்க போகிறேன். இந்த அவல் பொரி நல்லா இனிப்பாக சாப்பிட ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து பக்குவமாக செஞ்சு வச்சுருந்தா ஒரு வாரம் வச்சுருந்து கூட சாப்பிட்லாம். இந்த அவல் பொரி எப்படி செய்யணும் காமி. கடையிலேயே பொரிச்ச அவல் வந்து பேக்கெட்டில் விற்கிறாங்க. இது 10 ரூபா இந்த பேக்கெட்டு. இப்போ இதை வாங்கிட்டு வந்திருக்கேன். அதை எப்படி சுத்தம் பண்ணிட்டு தான் நம்ம செய்ய ஆரம்பிக்கணும். அதில் க்ளீன் பண்ணி வச்சுருந்தாலுமே தூசு மண்ணெல்லாம் இருக்கும். நம்ம அதெல்லாம் கை பார்த்து சுத்தம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா செய்ய ஆரம்பிக்கலாம். இப்போ அந்த பேக்கெட்டை வந்து பிரிச்சுட்டு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இப்போ கட் பண்ணி எடுத்துக்கிட்டு அதை வந்து சலிச்சு எடுத்துக்கலாம். அந்த தூசியெல்லாம் சல்லடையில் வந்து கொட்டுறேன். கொட்டிட்டு அது எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன். அதுக்கு முன்னாடி அது பொரிச்சது நல்லா நல்லா பொரிஞ்சிருக்கு. நசுக்கி பார்த்தா எப்படி இருந்தது, நல்லா பொரிஞ்சிருக்கு. திருப்பி வறுக்க வேண்டாம். அதனால் இப்போ சலிச்சுட்டு காமிக்கிறேன். எவ்வளோ தூசி இருக்கும் பாருங்கள். அதனால் இந்த அப்படியே இந்த அவல் பொரி செய்கிறப்ப சலிச்சுட்டு க்ளீன் பண்ணிவிட்டு செய்யுங்க. சலிச்சுட்டு காமி வட்டியில் பாருங்கள், தாம்பாளத்தில். இந்த தூசியை பாருங்கள், எவ்வளோ தூசி இருக்கும் அதில். அதனால் சலிக்கிறது தான் எப்போதும் நல்லது. மறுபாதி இருக்க அந்த பொரியையும் இப்போ சலிச்சுட்டு பார்ப்போம். இப்போ எல்லா பொரியையும் சலித்து எடுத்துட்டோம். இந்த மாதிரி இவ்வளோ தூசி இருக்குது. இந்த தூசி வந்து நம்ம பொடி கிண்டி சாப்பிட்றப்ப வாயில் நறு நறுன்னு போடும். அதனால் மனிதன் இன்றைக்கி இந்த அவல் பொடி கிண்டுறதுக்கு முன்னாடி சலிச்சு எடுத்துடுங்க. இப்போ எடுத்துட்டு இதை அளந்து பார்ப்போம் எவ்வளோ இருக்குன்னு. மெஷரிங் கப்பால் அளந்து பார்க்குறேன். 1, 2, 3, கரெக்டாக 4 கப்பு இருக்கும் அந்த கப்பால். இப்போ 4 கப்பு பொரி எடுத்துருக்கோம் நம்ம இந்த பொரி கிண்டுறதுக்கு. இப்போ 4 கப்பு பொரின்னா இதுக்கு சர்க்கரை வந்து 1 கப்பு போட்டால் போதும். 4க்கு 1 கணக்கு. 1 கப்பு வெல்லத்தை எடுத்து தூள் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு வந்து ஒரு சின்ன கப்பில் வந்து பொட்டுக்கடலை, தேங்காய் பல்லு பல்லாக வெட்டி வச்சுருக்கேன், ஏலக்காய் தூள். இவ்வளோ தான் அந்த பொரி கிண்டுறதுக்கு வேணுங்கிற பொருள்கள். இப்போ வந்து நம்ம பொரி கிண்ட ஆரம்பிக்கலாம். ஒரு வாணலியில் நெய் ஊற்றிப்போம்.
நெய் ஊற்றிட்டு நெய் நல்லா சூடாகட்டும். சூடான பிறகு இதில் நம்ம வந்து வெட்டி வச்சுருக்கிற தேங்காய் பல்லை போட்டு நல்லா ஈரப்பதம் போக வதக்கி எடுக்கணும். இப்போ நல்லா அது தேங்காய் பல்லை நல்லா பல்லு பல்லாக வெட்டி வச்சுருக்கோம் பாருங்கள். சின்ன சின்ன துண்டாக வெட்டுங்க, அப்போ தான் சீக்கிரம் அது வந்து ஈரப்பதம் போக அந்த நெய்யில் வந்து வறுபடும். அதில் ஈரப்பதம்னா வந்து பொரி நமுத்து போயிடும், வச்சுருந்து சாப்பிட முடியாது. அதனால் இதை வந்து தீயில் நல்லா இளம் தீயில் வச்சு நல்லா வறுங்க. வறுத்த பிறகு அந்த தேங்காய் வந்து எவ்வளோ பொன்னிறமாக வந்திருக்கு பாருங்கள். அந்த அளவுக்கு வறுக்கணும். அது நல்லா பொரிஞ்சு வறுத்து தேங்காய் செவந்து வந்த பிறகு பொட்டுக்கடலையை சேர்த்துக்கோங்க. பொட்டுக்கடலையும் தேங்காயையும் வறுத்து எடுத்து வச்சுப்போம். இப்போ நல்லா வெந்து ரெண்டு நெய்யில் நல்லா வறுபட்டுட்டு இப்போ இதை எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம இதுக்கு வந்து பாகு காய்ச்சணும். சாதாரணமாக நம்ம கொழுக்கட்டைக்கெல்லாம் வந்து வெல்லத்தை கரைச்சி வடிகட்டி எடுப்போம், தூசு போக தான். ஆனால் இதுக்கு கொழுக்கட்டைக்கு வந்து பதமாக பாகு காய்ச்சணும். அதை எப்படி காய்ச்சறதுன்னு சொல்கிறேன். ஒரு கப்பு வெல்லத்துக்கு கால் கப்பு தண்ணி ஊற்றிருக்கேன். தண்ணி சுட்ட உடனே அதில் வந்து இந்த வெல்லத்தை போட்டுக்கலாம். வெல்லத்தை போட்டு ஃபஸ்ட்டு கரைய விட்டுப்போம். இப்போ நல்லா கரைஞ்சிட்டு இந்த வெல்லத்தில் தூசிலாம் இருக்கும், அதனால் இதை வடிகட்டி எடுத்துப்போம். நல்லா கரைஞ்ச பிறகு ஒரு வடிகட்டியில் வடிகட்டிக்கலாம். எவ்வளோ தூசி இருக்கும் பாருங்க அதில். இப்போ வடிகட்டின வெல்லத்தை எடுத்துக்கிட்டு இப்போ இந்த பாகு காய்ச்சின அதே எண்ணெய் சட்டியிலேயே இந்த வெள்ளை கரைசலையும் சேர்த்துப்போம். சேர்த்துக்கிட்டு இப்போ இதை வந்து நல்லா கம்பி பதமாக பாகு காய்ச்சணும். அப்போ தான் வந்து அவல் வந்து நல்லா மொர மொரப்பாக நல்லா வச்சுருந்து சாப்பிட ரொம்ப ருசியாக இருக்கும். நல்லா வெள்ளை பாகு கொதித்து வருது. கொதித்து வந்து அதில் அப்போ இந்த சமயத்தில் கொஞ்சம் ஏலக்காய் தூள் செஞ்சு அதையும் போட்டுப்போம். போட்டுக்கிட்டு இப்போ கம்பி பதம் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு எடுத்து இந்த கிண்ணத்தில் போட்டால் கரையுது பாருங்கள். கரையக்கூடாது, இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்கட்டும். அடுப்பில் மிதமான தீயிலேயே இருக்கட்டும். இப்போ கொஞ்ச நேரம் கழித்து இப்போ எடுத்து உருட்டி பார்க்கலாம். உருட்டை வருது பாருங்கள். இது மாதிரி உருட்டை வரணும் கையில் எடுத்தால். இதுதான் சரியான பதம். உருட்டை வருது பாருங்கள். இப்போ சரியான பதம், நல்லா அழகாக உருட்டை வருது பந்து மாதிரி. இந்த சமயத்தில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ அந்த பாகில் நம்ம வறுத்து வச்சுருந்த தேங்காய் பொட்டுக்கடலையை சேர்த்துப்போம்.
ஒரு கிளறு கிளறி இப்போ இதை வந்து இந்த அவலோடு சேர்த்துட வேண்டியது. அவ்வளோதான். கார்த்திகை தீப திருநாளுக்கு நம்ம அவல் பொடி செஞ்சாச்சு. இப்போ வந்து வதக்கினதை எடுத்து நம்ம இப்போ சலிச்சு வச்சுருக்கிற பொரியில் சேர்த்து ஒரு கிளறு கிளற வேண்டியது தான். நல்லா மேலே கீழேயும் நல்லா சரியாக எல்லா அவல்லையும் இந்த வெள்ளைப்பாகு சேர்கிற மாதிரி நல்லா கிளறி எடுத்துக்கோங்க. இது சாப்பிட்றதுக்கு வெல்லம், தேங்காய், பொட்டுக்கடல, அவல் பொடின்னு சேர்த்து ரொம்ப நல்லாயிருக்கும் வாய்க்கு சாப்பிட. இதை வந்து இதே பக்குவத்தில் இன்னும் அந்த கம்பி பதம் வந்து நல்லா கெட்டி கொஞ்சம் அடுத்த ஸ்டெப்புக்கு போய் நல்லா டங்குன்னு வர அளவு சத்து ரவுண்டில் அந்த கம்பி பதத்தில் நம்ம பாகு கிண்டிட்டோம்னா அந்த அவல் வந்து உருண்டை அவல் பொரி உருண்டையாக உருட்டை வரும். இதை நாங்கள் எங்கள் வீட்டில் வந்து அவலை இப்படி தான் கிண்டி வச்சு இது மேலே விளக்கு வச்சு சாமி கும்பிடுவோம். அதனால் அவல் கிண்ட கிளறது தான் எங்கள் பழக்கம். அதனால் மொதல் கம்பி பக்குவத்துலேயே நான் பொட்டுக்கடலை தேங்காய் சேர்த்து பாகு கிளறி அவல் கிண்டிட்டேன். இந்த மாதிரி நீங்களும் கிண்டி அவல் பொடி செஞ்சு திருவண்ணாமலை தீபத்துக்கு சாமி கும்பிடுங்க. இந்த அவல் வீடியோ வந்து இந்த பொரி கிண்டுற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.